எனவே அந்த பிறை பார்த்த அந்த அஸ்கர் மற்றும் அவருடைய சகோதரர் அஜீஸ் என்ற இருவரின் தகவலும் முழுமையாக அலசி ஆய்வு செய்து தகவல்களை பெற வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டது இந்த ஆண்டு எப்போ எந்த ஆண்டும் இல்லாத அளவிற்கு என்ன காரணம் அப்படின்னா அவர்கள் பிறை பார்த்த உடனேயே இந்த போலி தகுதிவாத கும்பல் அதிலும் குறிப்பாக தமிழ்நாடு தகுதி ஜமா என்ற வழிகேடர்கள் தலைமையை தலைமையே வழிக உலகத்திலேயே ஒரு தலைமை கிளைகளை விட கேவலமான ஒரு இயக்கம் இருக்கிறது தமிழ்நாட்டை விகிதமா எல்லாமே வந்து தலைமை வந்து கொஞ்சம் நாகரிகமா இருக்கும் ஒரு நியாயமா இருக்கும் ஓரளவுக்கு வழிகட்ட இயக்கத்தின் தலைமை கூட ஓரளவிற்கு நம்பிக்கைக்குரியதாகவோ அல்லது நியாயத்தின் பக்கம் இருக்கக்கூடியதாகவோ அல்லது உண்மையை பேசக்கூடியதாகவோ இருக்கும் என்பதை நாம் அறிந்த உண்மையில் ஒன்று ஆனால் தமிழ்நாட்டு வைக்கமாத்த பொறுத்தவரை கிளைகளை விட தலைமை ஈனத்தனமானது கேவலமானது மகா மட்டமான அற்புதனமானது அயோக்கியதனமான ஒரு இயக்குநர் தமிழ்நாட்டு ஊஜியமா அப்படின்னு உங்களுக்கு எல்லாம் தெரியும் இருந்தாலும் இந்த நேரத்தில் நான் மீண்டும் நினைவுபடுத்த வேண்டும் சரி அவனுங்க என்ன பண்ணானுங்க அந்த தலைமை அப்படின்னா ஒரு ஒரு வேர்டு ஒரு வார்த்தையை ட்ரெண்டிங் பண்ணாங்க ஆன்லைன்ல அது என்ன வார்த்தை தெரியுங்களா சுன்னத் ஜமாத்காரன் பிள்ளை பார்த்தால் தகுதி ஜமாத்காரன் ஏற்றுக்கொண்டான் அப்படின்னு போட்டாங்க பாருங்க பார்த்த சுனஞ்சமாத்துக்கான பிறை பார்த்தான் தவி ஜமாத்தார ஏற்றுக்கொண்டான் இந்த வாசகத்தை இந்த ஆண்டு ட்ரெண்டிங் பண்ணி விட்டாங்க சரி நம்மளும் ரமலால் முழுவதும் என்ன அப்படின்னா அசீஸும் அஸ்கரும் ரெண்டு பேரும் சுண்ண்காரன் பொறுத்துருது அதனால சுனஞ்ச மாத்துக்காரன் பிறையை பார்த்து பார்த்தேன்னு சொன்னாக்க சுன்னஞ்ச மாதாஜி நாம ஏத்துக்கல பிறந்த நாள் கொண்டாடலை அதனால என்ன ஆச்சு அப்படின்னாக்க தவிக்க மாத்து மா வெறுமனே வெறும்மா தொழுவான நூறு பேருக்குமாத்தா தொழுவே மாட்டானு நம்பி அவன் இயக்கத்தை சார்ந்தவர்கள் ஏன்னா பதினோரு மணிக்கு தான் அறிவிக்கிறாங்க அது வேற அது அடுத்த வீடியோ நாளைக்கு நாளைக்கு பேசுறேன் இப்போ வந்து ஒரு ஷார்டா ஒரு செய்தியை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்வதற்கான காரணம் திரையை பெருநாள் துறையை பற்றி நான் விரிவாக பேச போகிறேன் எனவே நீங்கள் அதற்கு தயாராக இருந்தால் அதில் பல்வேறு அதிர்ச்சி உண்மைகள் வெடித்து வெளிவரப்போகிறது என்ற ஒரு முன்னோட்டத்தை உங்களுடைய மனதின் மையப்பகுதிக்கு கொண்டு வர வேண்டுமே என்பதற்காக வேண்டிட்டு அந்த குறைந்த நேர வீடியோவை நான் முன்பதிவாக முன்னோட்டமாக உங்களுக்கு மத்திய பதிவு செய்து கொள்ள விரும்புகிறேன் முதியவர்களே சரி நம்ம நினைச்சோம் சரி சுன ஜமாத்காரன் அவங்க ரெண்டு பேர் பேரை பார்த்துக்கானுங்க நம்ம திம்பத்துல நம்ம தலைமை காட்சியை ஏத்துக்கல பதினோரு மணிக்கு அறிவிச்சு அப்படின்னு ஏத்துக்கோங்க சுனஞ்சமாத்துக்காரே சொன்னா கூட பதினோரு மணிக்கு சொன்ன பதினோரு மணிக்கு முடியுமா ஆறு ஆறு முக்காலுக்கு பார்த்த பிறகு ஆறு முப்பதுக்கு பார்க்க வேண்டிய பிறகு ஆறு முப்பது முப்பத்தஞ்சுக்கு பார்க்க வேண்டிய பிறைய பதினோரு மணிக்கு பார்த்தேன்னு சொன்னாக்க அது எந்த தலைமை காசியாத்துக்குவாரு எந்த ஒரு நியாயம் இருக்கு வேணாமா ஏங்க என்ன சுனஞ்ச மாதத்துக்கு ஆரம்பத்துக்காக என்ன சொல்ல முடியுமா அப்படின்னு சொல்லி நம்ம சுனஞ்ச மாதத்து அதை ஏத்துக்கணும் வச்சுக்கோங்களேன் ஆனா கௌரி தானே ஏத்துக்கிட்டா அவனுக்கு மானம் சூடு சொர்ண கொள்கை கோட்பாடு நீதி நேர்மை இதெல்லாம் எதுவுமே இல்லையா மனப்பான மனசாட்சி மனிதாபிமான மனித ஆஹ் இதெல்லாம் ஒண்ணுமே இல்லையே ஈனத்தனமான கேவலமான அறிவருக்கத்த அற்புதத்தனமான ஐரோக்கியத்தனமான ஆஹ் கோமலித்தனமான கொள்கை எச்சுவார்களாச்சு அவங்கள ஆனா பன்னெண்டு மணிக்கு பிறையை பார்த்தா சொல்லுவான் காலையில் அஞ்சு மணிக்கு புறையை பார்த்து எட்டு மணிக்கு கூட என்ன செய்வாங்க புறைய அறிவிக்கக்கூடிய அறிவீடுகளையும் அறி அதிமுத்தாள்களும் மார்க்கம் என்ற பெயருக்கு அவருக்கு போரித்துக் கொண்டிருக்கிறார்கள் அதனால ஒத்துக்கிட்டான் சுந்தமாத்துக்காரன் சொன்னாங்கிறதுக்காக தலைமை காசி சொன்னது சுந்தமாத்துக்காரன் ஜமாத்துக்காரன் அதனால எத்தனை மணிக்கோன்னு சொல்ற அளவுக்கு தலைமை எங்களுடைய முட்டாளும் இல்ல சுந்தமாத்துக்காக அறிவு கட்டணும் உங்களை போன்று மிகப்பெரிய அறிவாளி மிகப்பெரிய இலையச்சம் உள்ளவர் இறை நீதியின் பக்கம் இருப்பது இன்னைக்கு தமிழ்நாட்டுல எங்கள் தலைமை காட்சிக்கு நிகராத யாரும் இல்லை அடித்து அனைத்தரமாக தெளிவாக சக்தியும் பெற்றி சொல்ல முடியும் எங்கள் தலைமை காட்சியை போன்று தமிழ்நாட்டை ஒரு பழக்கிடையா ஒரு ஒருத்தம் கிடையாது வரியா விவாதிக்கிறது ஒருத்தரை காட்டு எங்க தலைமை காசிக்கு இருக்கக்கூடிய இறைக்சம் போன்று உங்கள் தமிழ் தான் தமிழ்நாட்டை வச்சு பத்தாயிரம் பேருக்கான தமிழ்நாட்டுக்கான அந்த பத்தாயிரம் பேருக்கு ஒருத்தனை காட்டு நீ சொல்றா நான் எடுத்துக்கிறேன் ஒரு பயம் கிடையாது எல்லா அயோசியன்கள் அரபு காடுகள் ஒண்ணுமே தெரியாதோ மார்க்கம் தெரியாத மதியம் மயங்கி முட்டாள்தனமாக உழரக்கூடிய அறிஞர்களும் உழரக்கூடிய அஹ் நாய்களும் திரைகளும் தான் தமிழ்நாட்டை வச்சு அதிகமா இருக்கான் அதனால நம்ம அதை ஒத்துக்கிறது இல்லை தம்மா நான் சுனஞ்ச மாதிரி புறையை பார்த்தா கற்றுக்கா தலைமை காட்சி ஏற்றுக்க மாட்டார் நீதி என்பது எல்லோருக்கும் பொறுத்துன்னா ஒரு பொக்கை புறக்கணிச்சுட்டாரு இவங்க தமிழ்நாட்டை வைக்க மாதிரி தென்னால் கொண்டாடிட்டாங்க நம்ம என்ன நினச்சு சொன்னா சரி சுனஞ்ச மாத்துக்கான பிறகு பார்த்தா தௌகி ஜமாத்துக்காரன் ஏற்றுக்கிட்டான் அப்படின்னா பிறகு பார்த்தா சுனஞ்ச மாத்துக்காரன் போகிறது எடுத்து சொல்லிட்டு அதுக்கு பேரே களத்தில் இறங்கணும் களத்தில் இறங்கி பார்த்தா அல்லாஹ் பண்ப ஒரு பெரிய அதிர்ச்சி தகவல் அது என்ன இன்ஷா விஷால் அடுத்த வீடியோ பார்க்கலாம் அலிகுமர